வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map பிளாகில் இன்றைக்கி 82வது நாளுங்க. கூடல வேறு வேன் போயிட்டு போயிட்டு சவுண்டு ஹெவியாக கேட்குதுல. இன்றைக்கி 82வது நாள். ஆக்சுவலாக எங்கே இருக்கோம்னா அங்கிலேஸ்வர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் தான் இருக்கும். அங்கிலேஸ்வர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊரில் தான் இருக்கும். ஸோ எவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இருந்தேன். இந்த எங்கே சொல்கிறது, அந்த ஊரில் இருந்து ஒரு ரொம்ப தூரம் நடந்து வந்தேன். பக்கத்துலேயே வந்து நர்மதா ரிவர்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கு. இது வந்து கோல்டன் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டுருக்கு.
Bridge.
ஆக்சுவலாக மேலே தான் போகணும். பட் வந்து கீழே எதுக்கு வந்தேன்னா அப்படியே குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அப்படியே இந்த வியூ உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே நான் அடுத்து மேலே போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான். ப்ரோ வந்து ரெண்டு ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணாங்க. Thank you, thank you bro. Your name?
Abbas Srivastava.
Abbas Srivastava.
Srivastava.
Your name?
Harsh.
ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப தூரம் நான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. அதான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன், பாத்து வந்து எப்படி ப்ரோ பண்ணுறது, எங்கே பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவங்களே சொன்னாங்க. அதான் வந்து பக்கத்துலேயே போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ண வேண்டியதான். இங்கேருந்து குதிச்சு குதிச்செல்லாம் வந்துட்டேங்க. இதுக்கப்புறம் இங்கேருந்து எப்படி போகிறதுனே தெரிலங்க. ஃபுல்லாக சகதியாக தான் இருக்குது. நீ குளிச்சிடலாம் கண்டிப்பாக, டெஃபினட்டாக நீ போயிட்டு அந்த நர்மதா ரிவரில் போய் குளிக்கலான்னு பார்த்தா கரெக்டாக இருக்குது இந்த சவுண்டுக்கு. எனக்கும் குளிக்க முடியலையே.